காலையில் நம்ம வந்து இப்போ வந்து காலை உணவு அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் உள்ளது வந்து தேநீர் அருந்தணும், இல்லைன்னா காஃபி குடிக்கணும், இல்லைன்னா வந்து வேறு ஏதோ ஒரு பானத்தை பாலில் ஏதோ ஒரு பூஸ்டோ ஹார்லிக்ஸோ கலந்து குடிக்கணுங்கிறது பழக்கமாக வச்சுட்ருக்குறோம். இந்த காலை பானம் எப்படி இருக்கலாம்? இந்த டீயோ காஃபியோ ஒரு 200 வருஷமாக தான் நம்ம வந்திருக்கோம். 200 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. அதுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று குடிச்சிருப்பாங்க இல்லையா? காலையில் எழுந்து போனால் என்ன குடிச்சாங்க அப்படின்னு பார்த்தா பெரும்பாலான உழவு சமூகம் இந்த டெல்டால என்ன குடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத்தகத்தில் இருக்கு. அப்ரஹாம் பண்டிதர் எழுதியிருக்காரு, கண்ணுசாமி பிள்ளை எழுதியிருக்கிறாரு, சித்த மருத்துவாங்க சுருக்கத்தில் எழுதி, எல்லாம் இந்த ஊர் பக்கம் இருந்தவங்க தான். இவங்கெல்லாம் எழுதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா காலையில நீராகாரம் குடித்திருக்கிறார். நீராகாரம்னா வெறும் சாதத்தை தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில கரைச்சிட்டு துளி உப்பு போட்டு காலையில குடிச்சிருக்காங்க. அது ஏளனமாக பார்க்கப்பட்டது. பல காலமா பழங்கஞ்சி குடிக்கிற பைய, நீராகாரம் குடிக்கிற பைய. இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா? இங்கிருந்து 50 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் தஞ்சாவூர், அங்க இருக்கிற ஒரு மத்திய அரசினுடைய National Institute of Food Process Management ஒரு இன்ஸ்டியூட் இருக்கு இல்லையா, அந்த இன்ஸ்டியூட்லையும் எங்க ஊர்ல ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி இருக்கு இல்லையா, அந்த மருத்துவக் கல்லூரியிலையும் நீராகாரம் குடல்ல இருக்கக்கூடிய பாக்டீரியாவை செம்மைப்படுத்தி ஆரோக்கியத்தை எப்படியெல்லாம் மேம்படுத்துகிறதுன்னு பன்னாட்டு கட்டுரைகள் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. பப்மெட் அப்படின்னு ஒரு இண்டெக்ஸ்டு ஜேர்னல் வாங்க, அந்த இண்டெக்ஸ்டு ஜேர்னல்ல ஒரைசா போரிஜ் வாட்டர், ஒன்றும் இல்லை, நீராகாரம் தான், அரிசி கஞ்சி, அதையும் போட்டாங்க. அங்க irritable bowel syndrome, inflammatory bowel disease, Crohn's டிசீஸ்ல எல்லாம் கட் பயோம் ரொம்ப முக்கியம், அதுக்கு நல்லதுன்னு அவங்க போட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் கட்டுரை எழுதியிருக்காங்களா? இன்னொருத்தன் இருக்கான் அமேசான் அப்படின்னு, உங்களுக்கு தெரியாது, அவன் அரிசி கஞ்சியை பாட்டில போட்டு வித்துக்கிட்டு இருக்கிறான். அவ்வளோ பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம என்ன செய்யறோம் தெரியுமா? இன்னைக்கு வரைக்கும் அரிசி கஞ்சி மேலே நமக்குள்ள ஒரு சின்ன என்ன பண்ண போகுது நண்பர்களே, வெயில் காலத்துல காலை நேரத்துல அரிசி கஞ்சி குடிக்கக்கூடிய பழக்கத்தை நம்ம கொண்டு வரும், திரும்ப கொண்டு வரலாம்.